இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். தளபதி விஜயோடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம். இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறவங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயும் இந்த படத்தோட ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருக்கார். இதை தாண்டி இந்த படத்துடைய டேரக்டர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எச் வினோத் தான் பண்ண போகிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினும் நம்ம சொல்லியிருந்தோம், சமந்தா தான் நடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அதுவும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்தோடைய மியூசிக் டேரக்டரும் சொல்லியிருந்தோம், அனிருத் தான் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு இப்போ அதுவும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்தோடைய சினிமோட்டோகிராஃபராக யார் ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா சத்யன் சூரியன் தான் ஒர்க் பண்ண போகிறான்னு அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூர்யாவுடைய அடுத்த திரைப்படம். எல்லாருமே என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், Vadivasal தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் சூர்யாவுடைய அடுத்த திரைப்படம் Vadivasal அக்டோபர் மாதம் ஷூட் பிளான் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் அந்த அக்டோபர் மாதமும் ஷூட்டிங் போகல அப்படின்னா ரவிக்குமார் அவருடைய டைரக்ஷனில் முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனை ட்ரீம் வாரியர்ஸ் தான் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக தனுஷ் இளையராஜாவுடைய பயோபிக்கில் நடிக்க போகிறாரு. அதை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த படத்தில் இந்த என்ன அப்டேட்னா, அந்த படத்தில் ஒரு பயங்கரமான சாங் நம்பர் இருக்குன்றதை சொல்கிறாங்க. சாங் நம்பர்னால் என்னென்னா ஒரு ஐட்டம் சாங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா தனுஷ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு. அந்த ப்ராஜெக்டுடைய டேரக்டர் வந்து போர் தொழில் படத்துடைய டேரக்டர் விக்னேஷ் ராஜ். இந்த அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இது கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தான் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்காக தனுஷ் வாங்க போகிற சேலரி அப்படின்றது நாற்பத்தஞ்சு கோடி அப்படின்றத சொல்கிறாங்க. இது வரைக்கும் தனுஷ் இவ்வளோ சேலரி வாங்கினது இல்லைன்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக the greatest of all time இந்த படத்துடைய தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அப்படின்றவர் தான் வாங்கியிருக்காரு. இதை எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காருன்னா எழுபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படின்றது ஒரு அப்டேட்டாக கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கவினோடைய அடுத்த திரைப்படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Bloddy Begger. இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனை நெல்சன் தான் பார்த்துருந்தாரு. ரீசெண்ட் டைம்ஸில் கூட அந்த ப்ரோமோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பயங்கர ஃபன்னாக இருக்கும். இந்த படத்தோடைய ரிலீஸு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சந்தீப் ரெட்டி வாங்கா ஒரு பயங்கரமான டேரக்டர். ரீசெண்ட் டைம்ஸில் அனிமல்ன்ற ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருந்தார். அடுத்து அவர் ஸ்பிரிட் அப்படின்ற ப்ராஜெக்ட் பண்ண போகிறான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து பிரபாஸோட இருபத்தஞ்சாவது படமாக இருக்க போகுது. இந்த படத்தில் பிரபாஸ் தான் ஹீரோ நடிக்க போகிறாரு. இந்த படத்தில் பிரபாஸ் ஒரு போலீஸ் கேரக்டர் நடிக்க போகிறான்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த படத்தோட ஹீரோயினாகவும் ரஷ்மிகா மந்தனா தான் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தோடைய சூப்பரான அப்டேட்டை ஒரு சாங்கோடு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய டேரக்டர் பிளான் பண்ணியிருக்காராம். பிரபாஸோடைய பிறந்தநாள் அக்டோபர் இருபத்தி மூணு வருது. இந்த வருஷம் அக்டோபர் இருபத்தி மூணு ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட், ஒரு சாங் அப்டேட்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.